ஜாதகத்தில் மேஷத்தில் சூரியன் அமர்ந்தால் வரக்கூடிய பொது பலன்கள்: ராஜ பதவிகளை அடைவான். அரசாங்க மதிப்பு மற்றும் பதவி, அதிக அதிகாரங்கள் பெற்றிருப்பார். சவால்களை ஜெயித்து வாகை சூடுவார். முன்னேற்ற பாதையை நோக்கி லட்சியம் உள்ளவர். எதிரிகளை விடமாட்டார், ஒரு கை பார்த்து விடுவார். சொன்னபடி நடத்தி காட்ட கடுமையாக உழைக்கக்கூடியவர். மேலே சொன்னபடி தலைமை பண்புகள் நிறைந்தவன். நிர்வாக திறமை பெற்றவர். துணிச்சலோடு செயலாற்றுவார். ஆளுமை திறன் மிக்கவர். நிலபுலன்கள் சேரும். நண்பர்களும் மற்றும் உதவி செய்வதற்கும் ஆட்கள் அதிகம். உலக அறிவு நிறைந்து இருக்கும். இதில் ஒரு குறையும் உண்டு. அதிகமான உச்சி வெயிலில் காலத்தில் உடல் பாதிப்புகள் எப்படி ஏற்படுமோ அதுபோல சூரியன் உச்ச வீடான மேசராசியில் இருந்தால் தந்தைக்கு சில பாதிப்புகள் தர வாய்ப்பு உள்ளது. இப்படிப்பட்டவர்கள் பிறக்கும் போது அல்லது வளரிளம் பருவத்திலேயோ சில பாதிப்புகளை தரலாம். போராட்டகரமான வாழ்க்கை ஏற்படவோ தூக்கமின்மை தரவோ வாய்ப்பு உள்ளது. தீராத ஆசைகள் அல்லது லட்சியங்கள் இருந்து கொண்டே இருக்கும். லக்னத்திற்கு நல்ல நிலையில் இருந்தால் முன்னோர்கள், தாய் தந்தை மூலம் நன்மைகள் கூடும். லக்னத்திற்கு நல்ல நிலையில் இருந்தால் உச்சபட்ச அதிகாரங்கள் கைகளுக்கு வரலாம். அரசாங்க நடவடிக்கைகளில் வெற்றி தரும். லக்னத்திற்கு அசுப நிலையில் சூரியன் இருந்தால் அதிக விரைவான முடிவுகளால் ஆபத்து உண்டாகும்.